ஹல்லேலூயா. கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை பாதுகாத்து பிளஸ் பண்ணி எவ்வளவோ காரியங்கள் மத்தியிலும் சோர்வுகளின் மத்தியிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை காத்து வந்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய மாதம் நமக்கு முன்பாய் வைக்கப்பட்டிருக்கிற மாதத்திற்காய் ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை நம்ம வாசித்து தியானிக்கலாம். அப்போஸ்தலருக்கு எழுதின நடபடிகள் 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்தினுடைய முதல் பகுதி. Acts 18:10a. I am with you. கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. கண்களை மூடி கர்த்தருக்கு முன்பாக நம்மை நம்ம தாழ்த்துவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, தர்மையான பிதாவே, வாக்குத்தத்தத்திற்காய் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவரே எங்களுக்கு நினைவுபடுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அநேக வேளைகளிலே கர்த்தாவே நாங்கள் சோர்ந்து போய் பலனிழந்தவர்களாய் காணப்படும் பொழுது நீர் எங்களுக்கு கொடுத்ததான வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு நினைவுபடுத்துகிறபடியினாலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி உணர்த்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படியாய் இந்த மாதத்திலே கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்கும் பொழுது ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை உணர்ந்தவர்களாய் கர்த்தாவே நாங்கள் நன்றி செலுத்த ஸ்தோத்தரிக்க அநேக காரியங்களிலிருந்து விடுதலையானவர்களாக ஜெயம் கொண்டவர்களாய் நிற்க உதவி செய்யும். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாதத்தினுடைய துவக்க செய்தியாக திகையாதே அழைத்தவர் உன்னோடு உண்டு என்ற தலைப்பின் கீழே கொஞ்ச நேரம் உங்களோடு கூட நான் இந்த வார்த்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Do not be discouraged, the Lord is with you. Hallelujah. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லும்போது நமக்கு இப்படி தோணும், is it not an everlasting promise to a child of God? தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற எப்பொழுதும் அவர் நம்மோடு கூட இருக்கிறதான ஒரு காரியம் தானே அப்படின்னு நீங்க சிந்திப்பீங்க அப்படின்னா, ஆமா, உண்மைதான். The promise is given to his people. அவருடைய ஜனங்களுக்கு அவர் கொடுத்ததான வார்த்தை என்று உபாகமம் 31:6 வாசிக்கிறோம். உபாகமம் 31:6 நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். அதாவது தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக நிற்கிற எழும்பி இருக்கிறதான யாருக்கும் பயப்பட வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். இது தேவ பிள்ளைகள் யாரா இருந்தாலும் அவர்களோடு கூட ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை. The promise is given to an individual. தேவ பிள்ளைகளுடைய கூட்டத்துக்கு கொடுக்கிறது மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். யோசுவா 1:5 இப்படி வாசிக்கிறோம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஒரு ஊழியக்காரனை தெரிந்து கொண்டதான ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறதான அதே வார்த்தையாய் காணப்படுகிறது. The promise is given to his people irrespective of any era. எந்த ஒரு காலகட்டத்தில் எந்த சந்ததியிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் தெரிந்து கொண்டதான அவருடைய பிள்ளைகளோடு கூட அவர் பேசுகிறதான வார்த்தை என்று எபிரேய புஸ்தகத்துல 13ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே 2வது பகுதி வாசிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. ஏற்கனவே சொல்லியிருந்த வார்த்தை தான் அது ஞாபகப்படுத்தப்படுகிறது. ஒருவர் நம்மை அழைத்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் அழைத்தாங்க? ஒருவர் நம்மை அழைத்தார். அழைத்தவர் இந்த வாக்கை கொடுத்தார். வாக்கை கொடுத்தவர் அதை உறுதிப்படுத்தினார். உறுதிப்படுத்தினவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ. ஹல்லேலூயா. மத்தேயு 28:20வது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதியில, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஆமேன் என்று சொல்லி ஆண்டவர் அதே வார்த்தையை என்ன பண்ணாரு? தன்னுடைய பிள்ளைகளோடு கூட அவர் பேசினார். அப்ப அழைத்தவரும் அந்த நாளிலே அந்த கூட்டத்தோடு கூட பேசினவரும் ஒரு மனிதனோடு கூட பேசினவரும் தொடர்ந்து இந்த நாட்களிலும் இதே வார்த்தையை பேசி ஞாபகப்படுத்துகிறவரும் யார் என்று சொன்னால் நம்மை அழைத்த இதை உறுதிப்படுத்தி இருக்கிற கர்த்தராகிய இயேசு Christ வே. ஒரு கேள்வி எழலாம், then why he repeats it here? இந்த வசனத்தை முழுவதுமாக நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்கிறது ஒரு பகுதி தான். அதை முழுவதுமாக நம்ம எடுத்து வாசிக்கும் பொழுது, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு அப்படின்ட்டு ஆண்டவர் சொன்னார். For I am with you and no one is going to attack or and harm you because I have many people in this city.
அப்ப ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையை காலங்காலமாக ஞாபகப்படுத்தி கொண்டு வந்திருந்தாலும் பேசிட்டு இருக்காரு அப்படின்றத விட ஏற்கனவே கொடுத்த வார்த்தையை தன்னுடைய பிள்ளைகள் சோர்ந்து போகும் பொழுது அவர் நம்மோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்று அவர்கள் சந்தேகப்படுகிற வேளையில, நம்பிக்கை இழந்து காணப்படுகிற வேளையிலெல்லாம், அல்லது பயந்து இருக்கிற வேளையிலெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணார்? இந்த வார்த்தையை தொடர்ந்து பேசிக்கொண்டுதான் வருகிறார். இனியும் அப்படித்தான் பேசுவார். எதற்காக இந்த இடத்துல இந்த வார்த்தையை பேசப்படுகிறது என்று சொன்னால், இதை முழுமையாக வாசிக்கிறோம். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஒரு முக்கியமான வேலை வந்து பாத்தீங்கன்னா பவுலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலையை செய்கிறது வந்து எளிதான ஒரு காரியம் அல்ல. Paul was on a mission. ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்கிறதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். அப்படிதான் அழைத்தாரு. அவரை அழைத்து, நீ உன்னை வந்து நான் இந்த காரியத்துக்காக அழைக்கிறேன், நீ ராஜாக்களுக்கு முன்பாகலாம் நிற்க வேண்டும் அப்படிலாம் ஆண்டவர் என்ன பண்ணாரு? பேசினார். அனனியாட்ட இந்த காரியத்தை குறித்து பேசினார். அப்படியானால் Paul was called for a specific mission. Paul was on duty. இப்ப நீங்க ரிசர்விஸ்ட் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம தேசத்துல கூட உண்டு. பட் சில தேசத்துல வந்து ரிசர்விஸ்ட் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அந்த தேசத்தினுடைய ஆர்மி மாத்திரமல்ல, இந்த தேசத்தில் இருக்க எல்லா ஜனங்களும் வந்து பாத்தீங்கன்னா எப்ப அழைக்கப்படுகிறார்களோ அந்த நேரத்துக்கு போகணும். அப்படியானால் எப்பொழுதுமே அவர்கள் ஆயத்தமா இருக்க வேண்டும். ஆனால் டியூட்டின்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும். அதான் ரிசர்விஸ்ட் என்கிறதான வார்த்தையினுடைய அர்த்தம். அப்ப நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு முன்பாக அவருடைய சமூகத்துல எப்படி காணப்படுறோம்? அழைக்கப்பட்ட அத்தனை பேருமே ரிசர்விஸ்ட், அவருக்காக சேவை செய்யும்படியாக. நம்ம வந்து பாத்தீங்கன்னா முழு நேர ஊழியத்துல இல்லையே, அல்லது பகுதி நேர ஊழியத்துல கூட இல்லையே, அல்லது இவ்வண்ணமான ஒரு குறிப்பிட்ட ஊழியத்துல இல்லையே அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஊழியங்களை பண்ணி கொண்டிருப்பார்கள். ஆனா எல்லாருமே ஊழியக்காரர்களாக அவரை அழைக்கப்பட்டு ரெடியா அப்படி இருக்கணும். ஏன்னு சொன்னா தொடர்ந்து நீங்க ஊழியம் பண்றது ஈஸி. ஆனா திடீர்னு என்று ஆளவர் ஒரு ஊழியத்துக்காக அழைக்கிறாருன்னு சொன்னா அப்ப ட்ரெயின்டா இருந்தா தானே போக முடியும். அதுதான் வந்து ரிசர்விஸ்ட் என்று சொல்லப்படுகிறதான காரியம். அப்ப அதன் அடிப்படையில அழைக்கப்பட்டதான இந்த மனுஷன் குறிப்பிட்ட ஒரு வேலையை செய்கிறதுக்காக ஒரு இடத்துல வந்திருக்கும் போது சூழ்நிலைகளை பார்க்கும்பொழுது பயப்படுகிற அவனை பார்த்து என்ன பண்றார் கர்த்தர்? ஏற்கனவே பேசியிருந்த காரியத்தை தான் ஞாபகப்படுத்துறாரு. நான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள். The promise is repeated or reminded because the person here is on a specific mission. இப்படி கூட சொல்லலாம். Here on earth every one of us is on a specific mission. Everyone is on his service to God. இப்போ அழைப்புனாலே நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப அழைப்பு அப்படின்னு சொன்னா நம்ம இப்படி பார்ப்போம், நம்மளை வந்து சத்தியத்தை சொல்லி அழைக்கப்பட்டோம், ஊழியத்திற்காக அப்படி காணப்படுற கூட்டத்துல இருந்து குறிப்பிட்ட ஊழியத்துக்காக ஆண்டவர் அழைத்தார். இப்படிலாம் நம்ம பார்க்கிறோம். ஆமா, அது காலிங் தான். ஆனா காலிங் என்று நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு மனுஷனா பிறக்கும்படி ஆண்டவர் அழைத்திருக்கிறார், அதுவும் காலிங் தானே. You are called to be a human being. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிருகமோ அப்படியெல்லாம் இல்லை, மனிதனாய் இருக்கும்படி நீங்க அழைக்கப்பட்டிருக்கீங்க. அப்ப மனிதனாய் பிறந்து மனிதனாக தான் நம்ம என்ன பண்ண போறோம், மரிக்க போறோம். அதுவே ஒரு அழைப்பு. அப்ப அப்படி மனிதர்களாக காணப்படுகிறவர்களுக்கு வெவ்வேறு விதமான அழைப்புகள் கொடுக்கப்படுகிறது. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சத்தியத்தை நோக்கி, கர்த்தரை நோக்கி நம்ம என்ன பண்றோம், அழைக்கப்பட்டிருக்கோம். அல்லது பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கும்படியான அழைப்பை பெற்று வந்திருக்கிறோம். அப்ப அழைப்பு அப்படின்னு சொல்லும் போது இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காரியத்துக்குமே நீங்க என்ன பண்ணலாம், அழைப்பை எடுக்கலாம். ஆமாவா இல்லையா? இப்ப நீங்க கல்யாணம் ஆகுது அப்படின்னு சொன்னா நீங்க திருமணத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா மற்றவங்களை திருமணத்துக்கு நீங்க செலிப்ரேட் பண்றதுக்கு அழைக்கிற மாத்திரம் கிடையாது. நீங்க திருமணத்துக்கு பந்தத்துக்குள் வருகிறீர்கள் அல்லவா, அது ஒரு ஸ்பெஷல் அழைப்பு தானே. அப்ப அழைப்பு என்று நீங்க பாப்பீங்கன்னா எந்த ஒரு பிகினிங்குமே நீங்க அழைப்பு என்று பார்க்கலாம். அப்ப அந்த பிகினிங்க்கு ஒரு எண்டு வந்து காணப்படும். இப்ப பவுலுடைய அந்த அழைப்பு அது ஒரு பிகினிங். அப்ப அந்த அழைப்பை அவன் ஓட்டத்தை சரியா வந்து என்ன பண்ணணும், கம்ப்ளீட் பண்ண வேண்டும் அல்லவா? அப்ப அதை போல அழைப்பு என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அழைக்கப்பட்டிருக்கிறதான நாம எப்பொழுதும் ரெடியா ஆயத்தமாக இருக்கணும். எந்த நேரத்துல ஆண்டவர் எதற்கு பயன்படுத்துவார் என்று நமக்கு தெரியாது. கூப்பிடும் போது அதற்கு ஆயத்தமா இருக்கணும். ஆனால் கலங்கி நிற்கும் போது ஆண்டவர் பேசுகிறதான காரியம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ அறியாத ஜனங்கள் உன்னை சுற்றிலும் ஆங்காங்கு உண்டு, உனக்கு உதவி செய்யும்படியாய் ஒத்தாசையாய் இருக்கும்படியாய், ஏன் என்று சொன்னால் எனக்கு இந்த ஜனங்கள் உண்டு அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்றாரு, பேசுகிறார். அப்போ the struggle you are going through, the failures you are facing today is to strengthen you for your bigger calling. அப்ப நம்ம வந்து ஒரு பெரிய அழைப்புக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். இந்த நாளிலே நாம சந்தித்து கொண்டிருக்கிறதான பலவிதமான பாடுகள், பிரச்சனைகள், சோர்வுகள், தோல்விகள், இவைகளெல்லாம் கூட நம்ம இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணுகிறதற்கு தான். ஏன்னா நம்முடைய அழைப்பு பெரிதாய் காணப்படுது. அந்த அழைப்பை பூரணமாய் நிறைவேற்ற வேண்டுமானால் நம்மள ஆண்டவர் என்ன பண்றாரு, வணைகிறதற்கு அவர் ஒரு வழியை வைத்திருக்கிறார் அல்லவா? அந்த வழியின் ஊடாய் நம்ம கடந்து போகும்போது பலவிதமான சோதனைகளை நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கும், சந்திக்க வேண்டியிருக்கும், சோர்வுகள் உண்டாகும். ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் அவர் நம்மோடு கூட உண்டல்லவா? நம்மளை தேற்றும்படியாய், அந்த சூழ்நிலையிலும் நம்மளை தேற்றும்படியான தேவன் நம்மோடு கூட உண்டு, வேற எங்கும் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே கடந்து போகும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட உண்டா, என் அருகில் உண்டா, எனக்குள் உண்டா, என்னை பார்க்கிறாரா, இப்படிப்பட்ட அநேக கேள்விகள் எழும். அப்ப ஆனபடினால் தான் ஆண்டவர் பேசுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்ட்டு ஆண்டவர் பேசுகிறார். ஆனபடினாலே இந்த நாளில நாம நம்முடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டிருக்கிறதான பலவிதமான பாடுகள், பிரச்சனைகள், சோர்வுகள், இவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய காரியத்தை நம்ம செய்யும்படியாக ஆண்டவர் இந்த நாள்ல நம்முடைய ஆத்மாவை ஸ்ட்ரெங்தன் பண்ணுகிறதற்காக என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், நம்ம இந்த சூழ்நிலையில கூட ஆண்டவர் என்ன பண்ண முடியும்? ஒரு நம்பிக்கையோடு கூட அவருடைய பாதத்துல அமர்ந்திருக்க முடியும், ஆண்டவரை துதிக்க முடியும், ஸ்தோத்திரிக்க முடியும். நம்பிக்கை இருந்தால்தான் என்ன பண்ண முடியும்? அவரை பார்த்து ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நம்மளால கேட்க முடியும். இல்லை என்று சொன்னால், நம்பிக்கை இழந்து விட்டோம் என்று சொன்னால் பிரயோஜனம் இல்லை. அப்படின்னால காரியத்தை அறிந்து கொள்ளுங்க. The struggle you are going through, the failures you are facing today is just to strengthen you for a bigger calling. ஏன்னா பெரிதான ஒரு காரியத்துக்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனபடினால கர்த்தருடைய சமூகத்துல நம்மை நாம ஒப்பு கொடுப்போம். திகையாதீங்க, அழைத்தவர் உங்களோடு கூட உண்டு. கண்களை மூடுவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, நீர் அழைக்கும் பொழுதே கொடுத்ததான வாக்குத்தத்தமாய் காணப்பட்டாலும் நாங்கள் சோர்ந்து போகிற போதெல்லாம் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். கலங்கி நிற்கும் போது, திகைத்து இருக்கும் பொழுது, தோல்விகளை சந்திக்கும் பொழுது, ஆண்டவரை நெருக்கப்படும் பொழுதெல்லாம் இந்த வார்த்தையை பேசி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை கர்த்தாவே ஞாபகப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறபடினாலே, தீங்கு செய்யும்படி உனக்கு விரோதமாக எழும்பி அவர்கள் உன்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறபடினாலே, நான் உனக்கு ஒத்தாசையா இருக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன், எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறபடினாலே, ஒரு மனிதன் மனிதனோடு கூட பேசுகிறதை போல ஆண்டவரே, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையிடர் பேசி ஆண்டவரை தேற்றுகிறதை போல ஆண்டவருடைய வார்த்தைகள் எங்களை நோக்கி கடந்து வந்திருக்கிறபடினாலே, இந்த நேரத்திலே எவ்விதமான நெருக்கத்துக்குள்ளாய் ஆண்டவரே சோர்வுகளுக்குள்ளாக ஆண்டவரை நாங்கள் காணப்பட்டாலும் இந்த வார்த்தைகள் எங்களை தேற்றுவதாக. இந்த உலகத்திலே இருக்கிறவனை பார்க்கிலும் எங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறதான ஆண்டவரே எங்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் வானமண்டல சேனைகளை பார்க்கிலும் எங்களை உண்டாக்கின தேவன் நீர் பெரியவராய் இருக்கிறபடினாலே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்கள் அறிந்திருக்கிறபடினாலே, உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறபடினாலே கர்த்தாவே எங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி செபிக்கிறோம். ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி செபிக்கிறோம். நீர் எங்களோடு கூட, நீர் எங்களுடைய பட்சத்திலே இருக்கிறபடியினாலே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக, ஒத்தாசைகளை அனுப்புவீராக, கரத்தை பிடித்து தூக்கி நிறுத்துவீராக. ஆண்டவரை உம்மை நம்பி கர்த்தாவே கரங்களை நீட்டி ஆண்டவரே கண்களை உயர்த்தி உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே உள்ளத்திலே ஏங்கி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தை ஆண்டவர் தாமே செய்வீராக. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீர் எங்களோடு கூட இருந்தால் என்னென்ன காரியங்கள் நடக்குமோ ஆண்டவரே அவைகள் எல்லாம் கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே ஆண்டவரே நடப்பதாக. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறவர், சத்துவமற்று காணப்படும் போது ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். ஆண்டவரே வாலிபர்கள் இடறி விழலாம், பலத்தவர்கள் விழலாம் ஆண்டவரே, ஆனால் உம்மை நம்பி இருக்கிறவர்களோ அவர்கள் ஓடினாலும் அவர்கள் களைப்படையார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே எங்களுடைய இந்த ஓட்டம் ஜெயமாய் கர்த்தாவே முடிய கிருபை செய்வீராக.
தள்ளாடுகிறதான முழங்கால்கள் ஆண்டவரே பலப்படுவதாக, குந்தி நடக்கிறதான நிலை மாறுவதாக, சோர்ந்து இருக்கிறதான மனம் கர்த்தாவே மாறுவதாக. கர்த்தரிடத்திலிருந்து இந்த அற்புதத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி மகிழ்ந்து களிகூர பண்ணும். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, மறவாதே. ஆமென், ஆமென். Hallelujah. God bless you.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.